ஹலோ எப்ரிவான் வெல்கம் டவல்ஷ் குழுவ நான் நானு பிரகாஷ் இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம் அதாவது தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க ஸோ அதை பற்றி நான் கம்ப்ளீட் டீடெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சிக்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுந்தான் நான் போடுற ஒவ்வொரு பையனோ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செய்தி வெளியீடு பார்த்திங்க அப்படின்னா பனிரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க செய்தி வெளியீடு எண் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலை கடைகள் வாயிலாக பெற்று பயனரும் வண்ணம் புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பதினைந்து லட்சம் புதிய அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன நடப்பிலுள்ள குடும்ப அட்டைகளின் அடிப்படையில் புதிய நலத்திட்ட உதவிகள் வழங்கிட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் பயனாளிகளின் எண்ணிக்கையினை சமநிலையில் வைக்கும் வண்ணம் குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது இடையில் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி காஞ்சிபுரம் திருவள்ளூர் மற்றும் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டன ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது ஆறு அதாவது போன வருஷம் ஜூன் மாதம் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பதினைந்து லட்சம் குடும்ப அட்டைகள் அதாவது ஸோ திமுக ஆட்சி பொறுப்பேற்றலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு பதினஞ்சு லட்சம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பயனாளிகளோட எண்ணிக்கையை சமநிலையில் வைக்கும் வண்ணமாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டை விநியோகத்தை வந்து ஸோ கடந்த ஜூலையிலேருந்து இப்போ வரைக்கும் அதை வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க அதாவது புது கார்டு வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க அதே மாதிரி அவங்க புதுசாக அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க பட் கார்டு அப்படிங்கிறது ரிசீவ் ஆகாது அவங்க மொபைலுக்கு எந்த மெசேஜும் போயிருக்காது ஸோ இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் பாதித்த அதாவது நவம்பர் டிசம்பரில் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களான தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி காஞ்சிபுரம் திருவள்ளூர் சென்னை இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு புதிய குடும்ப அட்டைகள் மட்டும் வழங்கியிருக்காங்க ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு புதிய குடும்ப அட்டை வந்து வழங்கியிருந்தாங்க ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா ஏற்கனவே வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது புதிய அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன சோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இணையவழியில் நம்ம விண்ணப்பிச்சிருப்போம் விண்ணப்பிச்ச நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேருக்கும் இப்போ வந்து புதிய குடும்ப அட்டை வழங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க அவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது புதிய குடும்ப அட்டையை வட்ட வளங்கள் அலுவலகங்களே தாங்களோ அல்லது தங்கள் குடும்பத்தினர் எவரேனும் சென்று பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது அவங்க புதிய குடும்ப அட்டை வாங்கினோம் அப்படின்னா அவங்க வட்டவளங்கள் அதாவது அவங்க டிஎஸ்ஓ ஆஃபீஸ்னு சொல்லுவோம் ஸோ அங்கே போயிட்டு அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருன்னாலும் அந்த அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேருவதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இன்றியமைய பண்டங்களை நியாயவளக் கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டைகள் செயலாக்கம் செய்யப்பட்டு அந்த விபரம் குடும்ப அட்டை எண்ணுடன் அட்டைதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவேஷனே பண்ணாமல் அதாவது உங்களுக்கு கார்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருட்கள் அதாவது இன்றைய மாதிரி பொருட்கள்லாம் ரேஷன் கடை மூலமாக கொடுத்துட்ருக்காங்க அதுதான் வழக்கம் பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு கார்டே வரல பட் இருந்தாலும் அவங்களே கவர்மெண்ட்லேருந்தே ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு ஆக்டிவேஷனுக்கான மெசேஜ் வந்து எல்லாத்துக்கும் வந்திருக்கு அந்த நாற்பத்தையாயிரத்து ஐநூற்றி பேருக்கு புதிய குடும்ப அட்டைகள் வேண்டி விண்ணப்பித்த அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டேட்டஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு மொபைலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆக்டிவேஷன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க அதனால் நீங்கள் புதிய குடும்ப அட்டை வாங்கவே இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை ஸோ நீங்கள் உங்களோடய நியாய விலை கடைகளுக்கு போயிட்டு அங்கே உங்களோட மொபைல் நம்பர் சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து கார்டு உண்டான பொருட்களை அதாவது அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அதாவது ஏஷிஷூல் குடும்ப அட்டைக்கு என்னென்னலாம் கொடுப்பாங்களோ அந்த பொருட்கள்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குடும்ப அட்டை எண்ணெய் கடை பணியாளரிடம் தெரிவித்து கைவிரல் ரேகை சரிபார்க்கு பின்னர் நியாய விலை கடையில் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி உங்களோட குடும்ப அட்டை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் உங்களுக்கு நார்மல் எஸ்எம்எஸ்ஸாக வரும் ஸோ அந்த எஸ்எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டை எண் வந்து மென்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த குடும்ப அட்டை எண்ணை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அவங்க அதாவது நியாய விலை கடைகளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊழியற்ற நம்ம சொன்னோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கைவரல் ரேகை வச்சுட்டு ஸோ கம்பல்சரி உங்களுக்கு இன்றியமையா பண்டங்கள் வந்து அட்டைதாரர்கள் ரெகுலராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ புதிய ரேஷன் விண்ணப்பித்தவர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ கம்பல்சரி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ்ஃபுல்லாக நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களோட விருது உங்கள் பிரகாஷ் பாய் டேக்கர்